சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தேவனை வந்து ரொம்ப நான் நேசிக்கிறேன், அவரை அன்பு செலுத்துகிறேன், அவருடைய வார்த்தையை நான் லவ் பண்ணுறேன், அதை வெளிப்படுத்துகிற விதமாக என்ன பண்ணுவாங்கன்னா, நிறையா புதிய புதுசாக பைபிள் புதிய புதிய வெர்ஷன்ஸில் எந்த மாடல் வந்தாலும் வாங்கி அதை வந்து ஷெல்ஃபில் வச்சு அழகுபடுத்துவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பைபிள் வசனத்தை நிறையா டிசைனில் போர்டு வாங்கி வீடு முழுக்க செவுரு முழுக்க வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன சைக்கிளை வாங்கினாலும் சரி, வண்டி வாங்கினாலும் சரி, கார் வாங்கினாலும் சரி, அது திரும்புகிற பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வசனத்தை வந்து ஒட்டி வச்சுருப்பாங்க. ஆண்டோடைய ஆண்டவரையும் ஆண்டவருடைய வசனத்தையும் நேசிக்கிற விதத்தை வெளிப்படுத்துகிற விதமாக. ஆனால் மாறாக ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, ஒன்னு யோவான் அஞ்சு மூணுல சொல்லப்படுகிறது, நாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம், அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவருடைய வசனத்தை நம்ம படிக்கிறத மாத்திரமல்லாமல், நேசிக்கிறது மாத்திரமல்லாமல், அதை வீடு முழுக்க வசனத்தை ஒட்டி கொள்வது மாத்திரமல்லாமல், அந்த வசனத்தை நேசிக்கிறதின் விதமாக அந்த வசனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில கை கொள்ளணுமா, அது நம்ம வாழ்க்கையில செயல்படுத்தணுமா, இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே நம்ம வசனத்தை வாசிக்கிறோம், மனப்பாடம் பண்ணுறோம், நம்ம விதவிதமாக ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டிக்கிறோம், அதனால நம்ம ஆண்டவருடைய வசனத்தை நம்ம நேசிக்கிறோம் அப்படின்னு ஆயிராது. அந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில கை கொள்ள வேண்டும், அதை செயல்படுத்த வேண்டும், அதை அபியாசப்படுத்த வேண்டும். அதுதான் ஆண்டவர் வசனத்தை நம்ம நேசிக்கிறதுக்கு அர்த்தமாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆண்டவருடைய வசனத்தின் பிறகு நம்ம நடக்கிறதெல்லாம் கஷ்டங்க, அதெல்லாம் ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் அந்த வசனத்தை கீழே ரெண்டாவது பகுதி சொல்லுது, அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, அது ரொம்ப பாரமெல்லாம் இல்லை, ஈஸி தான். எப்படி ஈஸி அப்படின்னா, ஆண்டவருடைய உதவியோட நம்ம ஆண்டவருடைய வசனத்தை நம்ம கை கொள்ளும் பொழுது அதை அது பிரகாரம் நடப்பது மிக மிக எளிது. ஏன்னா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, எல்லாம் தேவனுடைய ஆவியினாலே ஆகும் என்று வேத வசனம் சொல்லப்படுகிறது. ஆகவே நம்மளால முடியாது, தேவனுடைய ஆவியினாலே நாம் ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்வது, கீழ்ப்படிவது, அந்த பிரகாரம் நடப்பது மிக மிக எளிது. ஆகவே நாம் வசனத்தை நேசிக்கிறதை நாம் கை கொள்வதின் மூலமாக, அதன் பிரகாரம் நடப்பதின் மூலமாக நாம் அவருடைய வசனத்தை அன்பு செலுத்துகிறோம் என்பதை நாம் நிரூபிப்போம். அதையே ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார்.